இவங்க ஏன் ஒரு மாதிரி உக்காந்துருக்காங்க?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
டீச்சர்.
இத படியேன்.
என்ன டீச்சர் இது?
இங்க பாருங்க, தமிழ் வந்து ரொம்ப முக்கியமான பாடமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எவ்வளவு வேதனையா இருக்கு. தமிழ் இல்லைனாக்கா ஒண்ணுமே இல்ல. வீட்டுல பேசுறது தமிழு, எல்லாமே தமிழ்ல தான். தமிழ் பள்ளியில படிக்கிறோம். ஆனா தமிழ் முக்கியமா, தமிழ் சோறு போடுமான்னு முன்னெல்லாம் கேட்டாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரையில எனக்கு வந்து தமிழ் மொழி தான் சோறு போடுது. இப்ப வரைக்கும் நான் தமிழ் மொழி படிச்சனாலதான் நான் இன்றைக்கு ஒரு ஆசிரியரா இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பல்கலைக்கழகத்திலையும் தமிழ் மொழி சார்ந்த துறைகள் வந்து நிறைய வந்துருச்சு. மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய பாடங்கள்ல தமிழ் மொழியும் ஒன்றாயிருக்கு. எஸ்பிஎம் தேர்வு முடிஞ்சோன மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கிறாங்க. ஆக அந்த விண்ணப்பத்திலையும் வந்துட்டு மாணவர்களுக்கு பாச அசிங் அப்படின்னு சொல்லி எந்த பாடத்தை, எந்த மொழியை வந்து நீங்க மலாய் மொழியையும் ஆங்கிலத்தையும் தவிர வேறு எந்த மொழி பாடத்தை நீங்க படிச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நம்ம இன மாணவர்களுக்கு வந்து தமிழ் மொழி அப்படின்னு போட்டோன்னே அவங்களுக்கு வந்து நிறைய மாணவர்களுக்கு பல்கலைக்கழகத்துல இடம் கிடைத்திருக்கு. ஆக ஒவ்வொரு மாணவருக்கும் தமிழ் மொழி வந்து மிகவும் முக்கியம். இந்த மாதிரி வந்து தமிழ் மொழி முக்கியம் இல்ல, தமிழ் மொழி ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? உடனே இணையுங்கள். தமிழ் மொழி சார்ந்த மேலும் விவரங்களுக்கு STAR TUTOR-இல்.